சிவா மாடு பா, மாடு ருத்ரன். ஒரு நாள் மாடு வெற்றி பெற்றது.
தங்க காசு சின்னமனூர் தனலட்சுமி
வெளியே போ.
சைக்கிளா?
சத்தியமால வல்லியப்ப போனார மாடு
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை பிடிச்சா சைக்கிள் பா தம்பிகளா, சைக்கிள் மாட்டை பிடிச்சா சைக்கிள் இல்ல மாடு வெற்றி பெற்றது, அவ்வளவுதான்.
யார் வழங்குறது மாமா? மாமா சைக்கிள் டோக்கனு யார் வழங்க? சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கா.
அடுத்து வருது தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு வளைங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வளைங்க.
ஆடுடா, அருமையான மாடு. மாடு வெட்டி வெட்டுறது. எத்தனை டோக்கனு? டோக்கன் வந்தாப்பா சைக்கிள் டோக்கனு. டோக்கன் கொடுத்துடியா? ஏய், ரெண்டு மாட்டுக்கு சைக்கிள், ரெண்டு சைக்கிள்.
மாடு வெற்றி பெற்றது. இலங்கை அருகில் உள்ள இலங்கை தெற்கு மாகாண செந்தில் துணை மாடு வெற்றி பெற்ற மதுரை சிவப்பிரியா டி கே செல்வம் மாடு.
டிவி டோக்கன் கொடுங்க, டோக்கன் கொடுப்பா. மாட்டை பிடிச்சா எல்இடி டிவி.
வெற்றிதான், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு வெட்டி வெட்டுறது.
டோக்கன் வாங்கிக்கப்பா, டோக்கன் இங்க
டோக்கன் அங்க இருக்கு அண்ணன் அவங்கிட்ட.
எல்இடி டிவிக்கான டோக்கன் கொடுத்துருங்க.
செட்டியார் பேரவை செயலாளர் தமிழ்நாடு ஜெகநாத் மிஸ்ரா வழங்கும் தங்க காசு.
ஆ
ஜெகநாத் மிஸ்ரா வழங்கும் அருமையான மாடு, அழகான மாடு, கொடி கொடி ஒரு ஆளு கொடி, நல்ல மாடு, தங்க காசு.
ஒரு தங்க காசு.
பிஎல்ஏ ஜெகநாத் மிஸ்ரா செட்டியார் பேரவை செயலாளர் தலைவர் வெற்றி பெற்று பாலா கோட்டை விஜி பாலா மாடு.
இல்ல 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 மாடு என்ன சத்தம் போடாதீங்க.
பேன் கேட்கிறாரு இல்ல சைக்கிளா மாமா? சைக்கிளா மாமா? மாடு என்ன மாமா? அவர் கையில வாங்கி வச்சுக்க டோக்கனை. என்ன மாடு? டேபிளா? டேபிள் டேபிள் கொண்டா மாமா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வக்கீல் குளமங்கலம் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெட்டி வெட்டுறது. மாட்டுக்காரர் கொண்டு போயா. இந்த டோக்கன் வாங்கிக்க பாயே. மாட்டுக்காரு டோக்கன் வாங்கிட்டு போயா. அடுத்த மாடு சத்தம் போடக்கூடாது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு ஏத்து போய் உள்ள மாட்டை குருவித்துறை ஒரு தம்பி கொம்ப பிடிக்காதியா? ஏய் கொம்ப விடுப்பா,
ராகுல் பேருக்கு மாமா.
மாடை கட்டாத.
மாடு வெட்டி பெற்றது. மாடு வெட்டி என்ன வருது மாமா? தங்க காசு, தங்க காசு கொடுத்து விடுங்க.
குருவித்துறை மாடு. அடுத்து
பையில இருக்கிறத கொடுங்க, பையில இருக்கிறத கொடுங்க.
அடுத்த மாட்டை ஏத்துங்கப்பா.
தங்க காசு கொண்டாங்க.
அடுத்து தேனி மாவட்டம்
பயர் சிவகாசி வழங்கும் மிஸ்ரா வழங்கும் தங்க காசு.
ஒரே ஆள் தான்.
மிஸ் பொறுப்பா பொறுப்பா.
விளக்கிடுச்சு. மாடு விளக்கு சூப்பர்.
மாடு வெட்டி பெற்றது. மாடு வெட்டி தங்க காசு.
ரைட். சின்னமனூர் மாடு, நாச்சியார் மாடு சூப்பரா விளக்கிடுச்சு.
பிஎல்ஏ ஜெகநாத் மிஸ்ரா. சைக்கிளா? அடுத்து வர்றது
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்கிறேன்.
தானே.
இங்க எங்க வாங்கிக்க கொடுங்க.
கதிரேசன் வழங்கும் சைக்கிள்.
சரவணா வாங்கி கொடுப்பா. ஏ சைக்கிள் டோக்கன் எங்க?
வாங்கியாச்சு வாங்கியாச்சு. மாட்டை ஆறு குடிச்சு போப்பா, குடிச்சு போ குடிச்சு போ.
இன்னி மாட்டை பிடிக்க கூடாது. இன்னி மாட்டுக்கார தவிர யாரும் பிடிக்க கூடாது.
வாழ்த்துக்கள்.
கமிட்டி
மாட்டுக்கு அண்டா மதுரை முத்துப்பாண்டி கொம்பன் மாடு. மாட்டை பிடிச்சா
என்ன அண்டா
அண்டா அண்டா சில்வர் அண்டா. அடுத்த மாடு
ஏ சிவப்பு சட்டை தம்பி, சிவப்பு சட்டை உன்னதாயா சகப்பு சட்டை.
அடுத்த மாடு சில்வர் அண்டா. ஒரு கிஃப்ட் பேஸ் போடுப்பா. சைக்கிள் சொல்லல சொல்லல. ஒரு டிராவல் பேக் கொடுத்து பரிசு என்ன?
குருவித்தோர மாடு போட்டோம்.
மாட்டுக்கு பரிசு
இல்ல மாடு வெற்றி, சந்தோஷ் மாடு வெற்றி பெற்றது.
க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணுங்க.
ஓகே, க்ளோஸ் பண்ணியாச்சு.
கொஞ்சம் வெளியே வாங்க.
மாடு மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரு இங்க வந்து மாடு வெளியே.
தங்க தமிழ் செல்வன் வழங்கும் ஒரு அண்டா.
இல்ல இல்ல மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று அண்ணே ஒரு கிஃப்ட் டூ ஹண்ட்ரட் வழங்கும் தங்க காசு.
தொட்ட தொடக்கூடாது. கயிறோட போது விட்டுருங்க.
மாடு வெற்றி பெற்று இந்தாப்பா டோக்கனு. ஏய் மாடு வருது, மாடு வருதியா?
மாட்டை மறிக்காதீங்க, மாடு அப்படியே போட்டேன்.
ஏய் சும்மாரியா, மாடு போட்டு தொந்தரவு பண்ணாத, போட்டு விடு.
ஏய் ஏய் விட்றா பச்சை துண்டு. ஐயா உள்ள போயிருங்கய்யா. ஐயா
மாட்டை மறி, மாட்டுக்காரு மாட்டை மறிக்காத, கூப்பிடாத, அப்படியே போட்டேன்.
ஆறு வெட்டி பெற்றிருப்பா. மாட்டுக்கார அண்டா வாங்கியா. சரி அண்டா தானே கிட்டு போய் சேர்த்து போனேன்.
அண்டா ஒரு கிஃப்ட் பேக்கு. பட்டி மாயம் மலைசாமி மாடுப்பா.
பட்டையப்பட்டி மாய மாடுங்க.
மாட்டை பிடிச்சி ஒரு அண்டா.
அண்டா அண்டா. ஏய் தங்க தமிழ் செல்வன் வருங்க அண்டா. மாடு மாடு பிடிபட்டிருப்பா. மாடு குடியர் வெட்டி பெற்றார். மாடு மாடு வருது மாடு வருது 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 வருது. தோர தோர அடைங்கப்பா. தோர அடையா தோர அடையா. விளைக்க விளைக்க.
இல்ல ஒத்தராசு மாடுப்பா.
ஒத்தராசா மாடு. எலி பசங்க எலி பசங்க. மாடு வெட்டி வெட்டுறது மாட்டுக்கு.
இந்த கவர் அவுத்து விடுப்பா.
ஏய் மாடு போய் மாட்டுக்காரங்க வெளியே போங்க.
மாட்டுக்காரு வெள்ளை மாடு தாண்டி பாப்பா.
இந்த மாட்டை பிடிச்சா குளமங்கலம் வக்கீல் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் வாடா,
இல்ல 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 இல்ல. மாட்டுக்காரர் வேற வாச்சாச்சுப்பா.
மாடு வெட்டி விட்டுருச்சுப்பா.
மாடு வெட்டி பெற்ற சேர
பரிசு வாங்க தான் போயிட்டு சண்டை போடாதீங்க.
ரெண்டு பேரும் பரிசு இல்லப்பா. மாட்டுக்காரு மாட்டுக்காரு வாங்கிட்டு போனேன். அண்டா வாங்கிட்டு போனேன்.
அடுத்த மாடு
மாடு கொண்டு வந்த அண்ணன் செல்வம் பார்வார்டு பிளாக் செயலாளர் அண்ணன்
ஒரு அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆர் எம் செல்வி நினைவாக ராம மாடுப்பா.
அண்டா தாப்பா. தங்க தமிழ் செல்வன் அண்டா வாங்கிக்க. மாமா பரிசு என்ன?
ஒரு அண்டா.
அண்டா. தங்க தமிழ் செல்வி வழங்கும் ஒரு அண்டா, சில்வர் அண்டா.
இல்லப்பா இல்லப்பா, மாடு வெட்டி வெட்டுறது.
மாடு வெட்டி பெற்றது. சூப்பர் மாடுப்பா. வாழ்த்துக்கள்ப்பா. வாங்கிட்டு போயா. பரிசு வாங்கி போயா. இந்த டிராவல் பேக்கெல்லாம் இருக்கு, எடுத்து போடுங்க மாமா. மாமா டிராவல் பேக் இருக்கு, அடுத்து சொல்லுங்க. அடுத்த
ஒரு மாட்டை பொறுத்த ஒரு அண்டா.
மாடு சைக்கிளா சைக்கிள்பா.
மாடு ராம்குமார் மாடுப்பா. சைக்கிள் மாடு வெற்றி பெற்றுச்சு.
அம்பாள் தங்க தமிழ் சொல்ல அண்டாப்பா. கொம்ப பிடிச்ச கொம்ப பிடிக்க கூடாது, கொம்ப பிடிக்க கூடாது.
ரொம்ப கூடாதுப்பா.
நெல்லு ஒண்ணு விட்டுன்னா கிடையாது. ஏய் தள்ளி போடா, பரிசு தர மாட்டேன்.
மாடு காட்டுப்பா.
ஏய்
இல்ல இல்ல
மாடு வெட்டி வெட்டுறதுப்பா, மாடு வெட்டி வெட்டுறது. நீ பிடிக்க கூடாது.
இடக்கட்டு கிடையாதுப்பா.
மாடு வெட்டி வெட்டுறதுப்பா, போட்டுப்பா.
விழா கமிட்டி சார், அவர் என்ன பரிசு அவருக்கு பிரச்சனை, அவர் அனுப்பிச்சு விடுங்க.
பொது
அவருக்கு பரிசு வேணும்னா கொடு.
சைக்கிள் மாடு வெற்றி பெற்றுச்சு.
பரிசு
ராஜாபூர் திருமாடு வெற்றி பெற்றுச்சு. மாடு மாடு மாடுப்பா.
தங்க காசு.
மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா.
இந்த மாடு அண்டா உள்ள நின்னு சைக்கிள் தர முடியாது சார்.
தர முடியாது சைக்கிள் இல்ல. சர்வீஸ் மாடுப்பா.
வெள்ளி காசு மாடு இல்லப்பா, பிடி இல்ல, யாருக்கு இல்லப்பா பரிசு. அண்டா மட்டும் வாங்கிட்டு போ.
மாட்டை கொடுத்தா ஒரு அண்டா.
ஒரு போன் நிறுத்துங்க.
மாடு வெற்றி பெற்றுச்சு. சரி வா, அப்புறம் பிரேஸ்.
மாடு வெட்டி வெட்டுறது, மாடு வெட்டி. ட்ரெஸ்ஸிங் டேபிள்
நான் சொல்றது நீங்க கொஞ்சம் கவனம் சொல்லுங்க சார்.
வழங்கு ஒரு கிஃப்ட் பேக், ஒரு அண்டா.
கொஞ்சம் தான் வந்து போங்க.
மாடு வெட்டி வெட்டுறது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க அந்த இருக்கு. மாடு வெட்டி வெட்டு அண்டா.
மாடுப்பா. மாட்டை கொடுத்தா சைக்கிள்.
கதிரேசன் ஃபயர் சர்வீஸ் சிவகாசி வழங்கு சைக்கிள். மாடு வெட்டி வெட்டுறதுப்பா.
சத்தியமூர்த்தி அவர் சார்பா வந்த நாகலாபுரம் ராமர் கோயில் காலப்பா.
ஓடப்பட்டி மாட்டுக்கு அண்டா கிஃப்ட் பேக். அண்டா ஒண்ணு, கிஃப்ட் பேக் ஒண்ணு. ஓடப்பட்டி மாடு மாடு வெட்டி வெட்டுறது, பரிசு வாங்கிக்க. இங்கிட்டு வாங்கிக்க. சி ஆர் கார்த்தி மாடு தங்க காசு.
மாட்டை கொடுத்தா ஒரு தங்க காசு.
பிஎல்ஏ உத்தரா. இந்த வக்கீல் குளமங்கல மாட்டை கொஞ்சம் அறுத்து விடுங்க. மாடு வெட்டி பெற்றதுப்பா. இந்தாப்பா ட்ரெஸ்ஸிங்
மாட்டை கொடுத்தா ஒரு அண்டா. அண்டாப்பா.
தங்க தமிழ் செல்வி வழங்க அண்டா. பேக்கில் விட்டு போலாம்.
பிடிக்காத ரெண்டு பேரு.
ரெண்டு பேரு பரிசு யாருக்கும் இல்லை.
அடுத்து ஒரு பல்லாயிரம்பட்டி சுப்ரியன் மாடு.
அண்டா அண்டா.
ரெண்டு பேரும் வந்தாச்சு. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி வெட்டுறது கொடுத்துருப்பா. கிஃப்ட் பரிசு வழங்கி சிறப்பித்த சின்னமனூர் ஜே ஜே அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சார்பாக நன்றி.
விட்டு கயிறோட போது மாடு வெற்றி பெற்றது. கோடி லட்சுமணன் மாடு வெற்றி பெற்றது.
அண்டா ஒண்ணு.
ஜல்லிக்கட்டு பேரவை மார்டின் மாடு. மதுரை காமராஜபுரம் மாடு.
மாடு வெட்டி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
பேக்கு டிராவல் பேக்கு எழுநூறு அண்டா இருக்கு, பிரச்சனை இல்லை.
கயிறு நிப்பாட்டி விடு. வெளியேற்றியாச்சு.
ரெண்டு பேரு ரெண்டு பேரு ரெண்டு பேரு ரெண்டு விட்டுறா விட்டுறா மாட்டை விட்டுறா மாட்டை விட்டுறா மாட்டை விட்டுறா.
தம்பி கழுத்த விடுப்பா. விட்டு ரெண்டு பேரும் விட்டு சண்டை போடாத. ரெண்டு பேருக்கு இல்ல தம்பி, ரெண்டு பேருக்கு இல்ல. விலகு விட்டு. நூத்தி அறுபது விடுப்பா.
இல்லப்பா.
ஏய் தம்பி விடுன்னு சொன்னா விட்டுறணும். இல்ல டிஸ்குவாலிஃபை பண்ணி விடுவோம்.
சின்னமனூர் தனலட்சுமி ஜுவல்லர்ஸ்.
மாடு வெற்றி பெற்றது.
சின்னமனூர் தனலட்சுமி ஜுவல்லர்ஸ் வழங்கிய தங்க காசு.
கீழத்தூர் மாடு, மகேந்திரன் மாடு.
மாட்டை பிடிச்சா சின்னமனூர் பெடல் பங்கி வழங்கும் குக்கர், பெடரல் பங்கி வழங்க குக்கர்பா.
ஓகே, வீரர் வெற்றி பெற்றார்.
பெடரல் பங்கி சின்னமனூர் பெடரல்
விளையுங்கப்பா, கைசா விளையுங்க. ரெண்டு மாட்டுக்கு விளையுங்க. குருவித்துறை மாடு மாட்டை பிடிச்சா மாடு வெற்றி பெற்றது.
குலமங்கலம் வக்கீல் வழங்குற கட்சி டேபிள் மாடு வெட்டி பெற்றது.
மாட்டுக்காரன் கீழே பரிசு. அது சார் கவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க போலீசாரு.
இல்ல நல்ல மாடு. டிராவல் பேக் ஒண்ணு, சேர் ஒண்ணு, டிராவல் பேக்.
வெற்றி பெற்றது. வர்றது பழங்கானத்த மாடு, வர்றது பழங்கானத்த மாடு.
பழானந்த மாட்டை முடிச்சு அண்ணே குக்கர் ஒண்ணு எடுங்க. குக்கரு பெடரல் பேங்க் குக்கரு
நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. வாழை பிடிக்காப்பா, மாட்டுக்கார வாழை பிடிக்க கூடாது.
குக்கர் ஐயா
எல்லாம் போட்டு போ. வீரர் வெற்றி பெற்றார், விட்டுருப்பா.
கொடுப்பா, குக்கர் கொடுப்பா.
நூத்தி அறுபத்தி ரெண்டு.